வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
சீ.
ராக்ஸி நேற்று குளிச்சிச்சு.
இங்க பாருங்க.
ஏன் பெல்ட் கழண்டு இருக்குது பாப்பாக்கு?
நீங்க ரொக்ஸியை பிடிக்க அங்கிருந்து ஒரு ஆள் கத்துறாரு.
ராக்ஸி பட்டு ஐயோமா
இப்ப அங்க பாருங்க.
ராக்ஸியை நான் ராக்ஸியை கொஞ்சினால அங்கேருந்து கத்துறாரு. இங்கே பாருங்க இப்போ. அட்டுக்கிட்டு
அடிச்சுக்கிச்சு.
நீ வேணா போ, நீ வேணா வா ராக்ஸி, நம்ம போ.
எப்படி ஏறுது பாருங்க மேல. வா.
இன்றைக்கி நாங்கள் வீட்டு எதிர்க்கவே இருக்கிற மாம்பழம் பறிக்க போகிறோம். இது வந்து மல்கோவா மாம்பழம், சேலத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு கொட்டை போட்டு வளர்ந்த மாமரம் இது. பழம் சூப்பராக இருக்கும். பெரிய பெரிய காய் இதில் காய்ச்சிருக்குது. அவ்வளோ பழம் இருக்கும். நல்லா இனிப்பாக இருக்கும். சாப்பிடும் போது நிறைய சதையோட சூப்பராக இருக்கும். இப்போ அதுலேருந்து தான் பழம் பறிக்கிறதுக்கு நாங்கள் இந்த ஷீட்டை பிடிச்சிட்டு நிற்கிறோம். ஏன்னா கீழே விழுந்துச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும். விழாமல் எடுத்து வச்சா தான் நல்லா அழகாக பழுக்கும். அது நல்லா பிச்சுவாங்க.
இஸ்து புடி, இஸ்து புடி.
நல்லா நல்லா பிடிச்சிக்கோ டைட்டாக. அது போடுற வேகத்தில் கீழே விழுந்துடும். Very good. நல்லா பெரிய காய் கீழே வச்சிருவோமா? அப்படியே கீழே. இங்கே பாருங்க, இதுதான் நல்லா முத்துன காய், பால் வராது.
ஒரு சொட்டு பால் கூட இல்லை.
இப்போ இதை நம்ம வச்சுட்டோம்னா பழுத்துரும் சீக்கிரத்தில்.
டக்குன்னு பழுத்துருவோம். பெருசு பெருசு எடு, நல்ல முத்திரை பார்த்து எடு. அது உள்ளுக்கு இருக்கு பாரு.
ஜெமி தள்ளிக்கோ, பார்த்து போடுறா.
அந்த உள்ளுக்கு இருக்கு பாரு.
அங்கேயே அடிக்கணும்.
அந்த உள்ளுக்கு உள்ளு அந்த மேல் பக்கம் போய் அப்படியே கொண்டு போ. அதுல ஒத்த கீழே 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 கீழே.
வெளியே அப்படியே கீழே வைக்க சொல்லிட்டாரு.
ஆ ரைட். விட்டுரு விட்டுரு அப்படியே விட்டுரு.
ஆ ஆ எறும்பு போ சொல்லிட்டு போடு. ஆ போடு. ஆ அப்படி போடு. இப்போ யோசிக்காம சொல்லிட்டேன். ஆ இருறா இருறா இருறா, வச்சிடுறோம், வெயிட் பண்ணு. அந்த போடு.
இது வந்து மல்கோவா மாம்பழமா இல்லை மல்கோவா மாம்பழம்.
மல்கோவா மிக்ஸ்.
சேலத்து மாங்கம், சேலத்து மாம்பழம்.
சேலம். அப்படி ஒரு ருசியா இருக்கும். கட் பண்ணா அவ்வளோ இனிப்பா இருக்கும் இந்த பழம்.
வாசமே நாக்கில் ஊறுது.
இதான டாமி ஜாசி மாதிரி இருக்கு, அந்த டேஸ்ட் வராதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல, டாமி ஜோசி வேற டேஸ்ட், இது வேற டேஸ்ட்.
இது வேற.
அது இதையும் கம்பேர் பண்ணவே முடியாது.
அந்த கொத்து அப்படியே எடுத்து குடி. அதே மாதிரி இன்னொரு கொத்து இருக்கு.
புளிச்ச கொய்யா பாருங்க, இப்படி தான் பழுக்கும். பச்சையிலேருந்து அப்படியே மஞ்சள் கொஞ்சம் ப்ரௌன் மாதிரி கலர் வந்து அப்படியே செவந்துரும். இது வந்து செங்காய் சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், பழுத்தது சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும்.
முத்துன காயும் நல்லா இருக்கும்.
நல்லா புளிப்பு இனிப்போட கலந்துருக்கும். சாப்பிட்டு காட்டுறேன். இதுதான் ஃபுல் பழுத்தது. பா, ஆனால் சாப்பிட சாப்பிட ஆசையாக இருக்கும். நல்லா புளிப்பு இல்லை, கொத்தோட எடுத்துடும். இதுதான் புளிச்ச கொய்யாவோட காய்கள். புளிச்ச கொய்யா பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, இப்படி தான் இருக்கும். சாதாரண கொய்யா பழம் எல்லாருக்கும் தெரியும். இது வந்து புளிச்ச கொய்யா வந்து அதில் ஒரு வித்தியாசம். இது நானே இங்கே எஸ்டேட்க்கு வந்த அப்புறம் தான் பார்த்தேன். இது நிறைய வந்திருக்குது, கொத்து கொத்தாக உள்ளது. ஸ்டார் ஃப்ரூட் பழங்கள் பறிக்க வந்துட்டோம். அடுத்தது புளிச்ச கொய்யா முடிச்சிட்டு ஸ்டார் ஃப்ரூட் நிறைய இருக்குது மரத்தில். இது எப்பவுமே இந்த சீசன் வரும்போது அப்படி இருக்கும். அங்கே பாருங்க, சரம் சரமாக இருக்கும். ஸ்டார் ஃப்ரூட்னா அப்படி பறிக்கலாம், அப்படி இருக்கும். நல்லா பழுத்து இருக்குதுடா.
அது மாதிரி தான் பார்த்து பறிக்கணும். ஆ
நல்லா பழுத்து இருக்குது இந்த பழம். நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். இன்னைக்கு பழங்கள் செடி நிறைய இருக்கு,
ஆமாம், செடியும் இருக்குல்ல.
செகப்பா நிறைய இருக்கு.
எங்க அவக்காடோ?
அவக்காடோ அங்கே இருக்குது, வாங்க போகலாம். நாங்கள் ஸ்டார் ஃப்ரூட் பறிச்சிட்டோம், அப்புறம் மாம்பழம் பறித்தோம், இப்போ அவக்காடோ. கொஞ்சம் மூச்சு வாங்குது.
ரெடியாக நிற்கிறோம்.
அதுக்கு மேலே ஒன்று இருக்கு பாரு.
போட்டுருவானோன்னு பயமா இருக்குது. லொக்கா பார்த்து போடு. ஏய் நல்லா செவந்து இருக்குது. இங்க பாருங்க.
போட்டுற வேணாம்.
இது போடாத. நல்லா செவந்து இருக்குது பழம், நல்லா முத்தி இருக்கு.
அப்படியே இருக்கு கீழே
அந்த சைடு ஃபங்கி சைடா
ஏன்னா இது எல்லாத்தையும் ஒன்னா போட்டு போடாத, அது அடிபட்டுச்சுன்னா சரி.
போடு. மல்மல்லாம் ஜெமியெல்லாம் இருப்பாங்க. இங்க பாருங்க, நல்லா முத்தி போன காய், செவந்தும் இருக்குது. பழுக்க வைக்கலாம். ஆமா பழுக்கணும் பழுக்கணும். இது செங்காய். பட்டை மரம் பார்த்தீங்களா எப்படி காய் காய்ச்சி இருக்குது நல்லா. இதுல வந்து பட்டை சீவலாம், சுருள் பட்டை இதுல தான் சீவுவாங்க. இங்க பாருங்க, இந்த தண்டு இருக்குதுல்ல, வெட்டிட்டு புரண்டிட்டு அதுக்கப்புறம் உள்ளுக்கு இருக்கிற அந்த இதை வச்சு நல்ல வாசனை இருக்குது. இந்த சும்மா சொரண்டினாலே பட்டை வாசனை. இங்க பாருங்க, நல்ல வாசனை. அதே மாதிரி இந்த இலையும் வாசனையா தான் இருக்கும். இங்க பாருங்க, அப்படியே அந்த பட்டையோட ஸ்மெல்லு மரத்து ஃபுல்லா இந்த இலை எல்லாத்துலயும் இந்த காயில இருக்குதான்னு பாருங்க. காய் கொஞ்சம் காயில அவ்வளோ இல்லை, லைட்டாக தான் இருக்குது. ஆனால் இலையிலையும் இந்த தண்டுலையும் அவ்வளோ வாசனை. இங்கே பாருங்க, இலைய பக்கத்தில் நிறைய பேர் இது பிரியாணி இலைன்னு ஏமாந்துருவாங்க. ஆனால் பிரியாணி இலை இது இல்லை. பட்டை மரத்து இலையும் பிரியாணி இலை மாதிரி போடுறாங்க. ஏன்னா வாசனை இருக்குது அதில். இங்கே நாங்கள் போகும்போது செடி பார்த்தோம்ல, அதை எடுக்கலாம். மேலே போய் நாங்கள் பட்டர் ஃப்ரூட் எடுத்துட்டோம், அவக்காடோ. இப்போ செடி எடுக்க வந்துட்டோம். இந்த சறுக்குல வச்சிருக்கிறோம், கொஞ்சம் பார்த்து தான் சும்மா. இங்கே பாருங்க எப்படி ரெட் கலர்ல அழகா இருக்குது. அதுக்கு முன்னாடி பழம் ஆரஞ்சில் இருக்கும், பழுக்கிறதுக்கு முன்னாடி. இந்த இதெல்லாம் ரெட். இங்கே பாருங்க, ஜெமி ட்ரெஸ் கலர்ல இருக்குது. அது அங்க எல்லாம் அழகா இருக்குதுல்ல. கலர்னா அப்படி ஒரு கலர்.
மேலே மேலே இருக்கு பாருமா. அடுத்த கிளை, அடுத்த கிளையில, அடுத்த கிளை
இங்கயா
அங்கிட்டு
அந்த சைடு லெஃப்ட்ல.
இங்கே இங்கே பாருங்க, ஜூஸியாக இருக்குது. கையில் பாருங்க உடஞ்சி ஜூஸு. ஆனால் இதில் ஒன்று என்னென்னா அவ்வளோ டேஸ்ட்டே தெரிய மாட்டேங்குது. புளிப்பா வெறும் புளி, அவ்வளோதான்.
புளி இப்படிதான்
செவத்த பழம், ஆனால் புளி தான். இங்கே பாருங்க உள்ள கலர் ஆரஞ்சு கலரில். விதை போட்டேன். இவன் ஏன் துணியை தூக்கிட்டு போனான் மேலே? ஓ, கட்டி வச்சிருக்கான்.
போட்டான் பார். ஒரு காயை பிடிச்சி சேர்த்து கட்டியிருக்கணும் நீ.
சரி வாடா. நல்ல ஒரு செவ்வளனி. ஐயோ, இந்த இளநி நான் குடிப்பேன் நான் தெரியும். எனக்கு இது ரொம்ப குளிர்ச்சி இந்த இளநி.
பாதி குடி.
இது பாருங்க, நல்ல இளநி. கண்ணில் ஏதோ டஸ்ட்.
அது தூக்கி காட்டு.
வெட்டுவான்.
அந்த உடஞ்ச காயெல்லாம் எடுத்துட்டு வா ஜிமி.
ஏய் ஏய் மெதுவா இறங்குப்பா, ஏன் தொங்குற? அதனால முகத்தை மறைக்கிறாரு.
இப்போ எல்லாம் இங்கே எல்லாம் செதறி போச்சு. எல்லாம்
நினைச்சு போச்சு.
வா.
முத்திச்சு காயில்.
ஆமா முத்திடுச்சு. தேங்காய் பாரு எப்படி இருக்கு. சூப்பர். நல்லா குடி, நல்லா குளிர்ச்சி. தடை தடை தேங்காய் ஊட்டி மூக்குல மூக்கு மேல மூக்கத்தி போட்ட மாதிரி தேங்காய். குடி. நல்லா வெயில் அடிக்குது. ஜெமிக்கு ஒரே குஷி தான். ஏன்னா இது வந்து சரியான ஜூஸ் கம்பெனி, எப்போ பார்த்தாலும் ஜூஸ் குடிக்கும். இப்போ இளநீ கிடைச்சிது, ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இப்போ பாட்டி உள்ள இருக்கிறாங்க, அவங்களுக்கு உள்ள போய் வெட்டி கொடுக்கணும். அவங்க வெயில்ல வரல. தேவிகா உங்களுக்கு வேணுமா? சளி செவ்வழனி குடிக்கூடாது.
அதுதானேம்மா.
தேங்காய் மாதிரி இருக்குதா?
ம்.
காய் முத்திச்சு.
ம், தேங்காய் எடுத்துருங்க.
அவ்வளோதான்.
இதை நீங்கள் குடிச்சிட்டு தாங்க ஜக்க.
அது அடுத்தது சாய், அடுத்தது சாய்.
இல்லை இல்லை, அளவு தெரியாது, ஒருத்தருக்கு ஒன்று. குடிச்சிருங்க. மட்டை மட்டை மட்டைன்னு குடிச்சிட்டு ஓடுங்க. மேலே ஊற்றிட்டேன். புஷ்பாக்கெலாம் நல்லா குடிக்கணும் இது நீங்கள் ஃபுல்லாக.
வாய் புண்ணுக்கு நல்ல மாமா.
ஆமாம், வாய் பொண்ணுக்கு நான் குளிர்ச்சி நல்லது.
ஃபர்ஸ்ட் வேணுமா?
இளநியை குடிச்சிட்டு பப்பாயா பறிக்க வந்துட்டோம். இதில் நிறைய பழம் பழுத்திருக்குது. அன்னைக்கு எடுத்ததோடு எடுக்கலை, இப்போ தான் எடுக்கிறோம். வெயிலில் நல்லாவே பழுத்திருக்குது பழம். இது வந்து புத்தம் புதிய மரம். இப்போ தான் முதல் காயை நாங்கள் டேஸ்ட் பண்ண போகிறோம். அதனால் இதில் இருக்கிற செங்காயெல்லாம் பறிக்கிறோம். இதில் வர பழங்கள்லாம் நீட்டாக இருக்குது, ஒரு மாதிரி ரவுண்டாக இல்லாமல் நீட்டமாக இருக்குது. நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்தது இதெல்லாம். இங்கே பாருங்கள், இது அவக்காடோ எடுத்தோம். நல்லா முத்தின காயாக ஆயிடுச்சு. இப்போ பழம் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, சீசனும் முடிய போகுது. இதான் கடைசி காய்கள் இதெல்லாம் மரத்துலேருந்து எடுக்கிறது. இங்கே பாருங்கள், நல்லா பெரிய மாங்காய் பழுத்துச்சுன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஸ்டார் ஃப்ரூட் எடுத்தோம், பப்பாயா எடுத்தோம். ஒரு பப்பாயா பாருங்களேன் எப்படி இருக்குது. அது கொடுங்க. அது இந்த இங்கே பாருங்கள், இந்த பப்பாயா க்ரௌன் மாதிரி இருக்குது. ராஜாக்கு நிற்கிற க்ரௌன் மாதிரி எப்படி வந்திருக்குது, வித்தியாசமாக இருக்குது. இங்கே பாருங்கள், எப்படியெல்லாம் டிசைன் பண்ணியிருக்குது. இது மட்டும் இல்லை, செரி பறித்தோம், இளநீ பறித்து குடித்தோம். இன்னும் கொஞ்சம் ஜக்கில் இருக்குது, எல்லாருக்கும் கொடுத்தேன். வெயில் நல்லா அடிக்குது. அதுக்கப்புறம் வேறு என்ன எடுத்தோம், புளிச்ச கொய்யா எடுத்து சாப்பிட்டோம்.
புளிச்ச கொய்யா.
அது மாதிரி இன்றைக்கி வந்து நல்லா இருந்துச்சு அறுவடை.
இன்னைக்கு நிறைய எத்தனை மொத்தம் எத்தனை வெரைட்டி அப்படின்னா?
பப்பாயா, மாம்பழம், அவக்காடோ, புளிச்ச கொய்யா, ஸ்டார் ஃப்ரூட், இளநீ, அவ்வளோதான்.
ஸ்டார் ஃப்ரூட், இளநீ,
சரி,
அவ்வளோதான். சரி, 7 வெரைட்டி அன்னைக்கு.
ஆமாம்
7 வெரைட்டி ஹார்வெஸ்ட்.
ஆமாம், அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த நாள் எஸ்டேட்டில் இப்படி தான் போச்சு. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்கலாம். பாய்.